அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் தற்போது நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் மற்றும் சென்னை கமிஷனரான அருணுக்கு பார்த்தீங்கன்னா தற்போது நன்றியை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு பின்னணியில் என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சென்னையுடைய கமிஷனரான அருண் பதவி ஏற்றதிலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரிவினையும் இல்லாம எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே போதிய ஆதரவையும் போதிய பாதுகாப்பையும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இதற்கு முன்னதாக இருந்த அரசு அதிகாரிகள் எல்லோருமே ஆட்சியில் இருக்க கட்சி மட்டும்தான் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி தான் செயல்பட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கமிஷனர் அருண் மாத்திருந்தாரு. இதற்கு பிறகு நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் பல முறை கோரிக்கையிட்டும் அரசு அதிகாரிகள் கண்டுக்கவே இல்லை அப்படின்ற காரணத்தினால நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷிடம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் சீமானுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு ஒரு முறையிட்டு இருந்தாங்க. இதற்கு பிறகுதான் நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் காவலர்கள் இந்த மாதிரி செயல்படுறாங்க அப்படின்றதே உணர்ந்து காவலர்களாக உங்களுடைய கடமை என்ன அப்படின்னா அரசியல்வாதிகளுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பு தரணுமே, அரசியல்வாதிகளுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பு தரணும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு அரசியல் தலைவர்களுக்கு மிரட்டல்கள் அதிகமாக வருதோ அவருக்கு அதிகமாக பாதுகாப்பு தரணும் அப்படின்ற பல விஷயங்களை காவலர்களுக்கு அறிவுரையாகவே கொடுத்திருந்தாரு. இந்த ஒரு தருணத்துல தான் கமிஷனர் அருணும் பார்த்தீங்கன்னா பதவி ஏற்றிருந்தார். இவர்கள் இருவருமே சேர்ந்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள்ல இருந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வரைக்குமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதும், அதற்கு பிறகு நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷும் சீமானும் பார்த்தீங்கன்னா அலைபேசியில உரையாடும் போது நல்ல அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னும், மக்களுக்காக நீங்க எடுக்கிற எல்லா போராட்டங்களும் வெற்றி அடைகிறதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன் அப்படின்னும், நிச்சயமாக நீங்க தொடர்ந்து போராடணும், மக்களுக்கு பல தேவைகள் இருக்கு, நீங்க மக்களின் குரலாக பேசுறதுனால தான் உங்களுக்காக நாங்க எல்லோருமே நிறைய விஷயங்களை பண்ண காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சீமானை ஊக்குவிக்கிற மாதிரி தான் நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் பேசியிருந்தாரு. இதனை அடுத்து ஒரு சாதாரண கொடியேற்றம் நிகழ்வாக இருந்தாலும் சரி, சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கமிஷனர் அருண் பாதுகாப்பு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறதுனால கமிஷனர் அருணுக்கும் சீமான் அவர்கள் நேரடியாகவே வாழ்த்தையும் நன்றியை தெரிவிச்சிருக்காரு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தற்போது சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு முக்கிய இடம் கிடைச்சிருக்கு அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். மேலும் 26 தேர்தலில் சீமான் தன்னை எந்த மாதிரி நிரூபிக்க போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.